சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன மு க ஸ்டாலினின் தில்லுமுல்லு, கபில் சிபலை தூக்கி அடித்து வைக்கப்பட்ட அதிரடி செக். தேர்தல் ஆணையத்துக்கு நீதிபதி போட போகும் உத்தரவால் பதறும் அறிவாலயம். அம்பலத்துக்கு வரும் திமுகவின் பதினைந்து ஆண்டு ரகசியம். வணக்கம் நண்பர்களே. கோபாலபுர குடும்பத்தினரின் பெயர்களில் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் ஏராளமான சொத்துகள் வாங்கி குவிக்கப்பட்டுள்ளன. அதோடு ஏராளமான வெளிநாட்டு நிறுவனங்களில் இவர்கள் பங்குதாரராக உள்ளார்கள். இப்படி உள்நாடு வெளிநாடுகளில் கோடி கோடியாக சொத்துக்களை வாங்கி குவித்திருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எனக்கு சொந்தமாக ஒரு கார் கூட இல்லை, ஒரு வீடு கூட இல்லை என்று பஞ்சப்பாட்டு பாடி ஊரை ஏமாற்றுவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். இதே விஷயத்தை தான் தற்போது அவரது வழக்கறிஞர்களும் மு க ஸ்டாலின் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் வாதாடத் தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினொன்று kolathur தேர்தல் விவகாரத்தில் மு க ஸ்டாலின் சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடி வரும் கபில் சிபல் சொன்ன சில கருத்துக்கள் நீதிமன்றத்திலேயே கடும் பேசுபொருளாக இருக்கிறது. அதை பார்த்து பாஜக யூட்டன் போட்டுள்ளது. அதாவது மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலின் போது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடைபெற்றது. அப்போது அவர் துணை முதலமைச்சராக இருந்தார். அதனால் தேர்தல் அதிகாரிகள் மட்டுமின்றி மாநகராட்சி அதிகாரிகளை தனது கைக்குள் வைத்துக் கொண்டு kolathur தொகுதியில் பணமழை பொழிந்தார். அதிகாரிகளுக்கும் வாக்காளர்களுக்கும் கொடுத்த பணம் காரணமாகவே அவருக்கு மக்கள் ஓட்டு போட்டார்கள். அந்த அளவுக்கு ஜனநாயகத்திற்கு விரோதமாக பணத்தால் அடித்து மக்களிடத்தில் அவர் ஓட்டு வாங்கினார் என்று ஸ்டாலினை எதிர்த்து கொளத்தூரில் போட்டியிட்ட சைதை துரைசாமியின் வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் வாதாடியுள்ளார். அப்போதுதான் மு க ஸ்டாலினின் வழக்கறிஞரான கபில் சிபல், எனது கட்சிக்காரர் மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர், இவர்கள் சொல்வதை போன்று கோடிகளை வாக்காளர்களுக்கு அள்ளிவிடும் அளவுக்கு அவர் வசதி படைத்தவர் அல்ல. இன்னும் சொல்ல போனால் சொந்தமாக ஒரு வீடு கார் கூட இல்லாத அரசியல்வாதி என்றால் அது மு க ஸ்டாலின் தான் என்று சில அப்பட்டமான பொய்யை எடுத்துவிட்டு வாதாடி உள்ளார் கபில் சிபல். தமிழ்நாட்டில் ஒரு சிறிய இடைத்தேர்தல் நடைபெற்றால் கூட திமுகவினர் திருமங்கலம் ஃபார்முலாவை கையில் எடுத்து பணமழை பொழிகிறார்கள். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஐந்து கோடிக்கு மேல் செலவு செய்கிறார்கள். அந்த அளவுக்கு கோடி கோடியாக கொட்டக்கூடிய ஒரு கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு சொந்தமாக ஒரு கார் கூட இல்லை, ஒரு வீடு கூட இல்லை என்று உச்ச நீதிமன்றத்தில் இவர்கள் நாடகம் போடுவதால் தற்போது kolathur விவகாரத்தை மத்திய பாஜகவும் உற்று நோக்கி வருவதோடு இந்த விவகாரத்தில் மு க ஸ்டாலினின் வழக்கறிஞர் கொடுத்த ஒரு விஷயத்தை வைத்தே அவரை மடக்குவதற்கு திட்டமிட்டுள்ளார்களாம். அதாவது சைதை துரைசாமியின் வழக்கறிஞர் இறுதி சுற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற போது அதில் குளறுபடி ஏற்பட்டதாக நிறுத்தியுள்ளார்கள். அதன் பிறகு சைதை துரைசாமிக்கு தெரியாமலேயே மு க ஸ்டாலினை மட்டும் வைத்து அதை எண்ணி முடித்துள்ளார்கள்.
அப்போதுதான் அவர் வெற்றி பெற்றதாக அறிவித்திருக்கிறார்கள் என்று கூறியுள்ளார். அது எப்படி ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர் அங்கு இல்லாமல் மீண்டும் வாக்குகளை எண்ணி தேர்தலை முடிவை அறிவிக்க முடியும் என்று கிடுக்குப்பிடி கேள்வி எழுப்பியுள்ளார். அப்படியென்றால் குளறுபடி செய்துள்ளார்கள் என்றுதானே அர்த்தம் என ஒரு அதிரடி கேள்வி எழுப்பியிருப்பவர், அப்போது பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை மீண்டும் எண்ண வேண்டும். அப்படி எண்ணப்பட்டால் மு க ஸ்டாலின் செய்துள்ள தில்லுமுல்லு அம்பலமாகி அவரது தோல்வி உறுதியாகிவிடும் என்று சைதை துரைசாமியின் வழக்கறிஞர் ஆவேசமாக வாதாடியுள்ளார். இதையடுத்து இந்த விஷயத்தை உச்சநீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதிகளை வைத்து இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் kolathur தொகுதியில் நடைபெற்ற தேர்தல் வாக்குகளை மறு எண்ணிக்கை நடத்துவதற்கு உத்தரவிடுமாறு நீதிமன்றத்தில் saidaiduraisamy சார்பில் கோரிக்கை வைத்துள்ளார்களாம். இதன் காரணமாக இந்த வழக்கை இப்படியே வாய்தா போட்டு இழுத்தடித்து விடலாம் என்று நினைத்த மு க ஸ்டாலின் தரப்புக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதனால் kolathur தொகுதியின் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தல் வாக்குகளை மறு எண்ணிக்கை நடந்தால் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். குறிப்பாக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட மு க ஸ்டாலின் தோல்வி அடைந்ததாக அறிவிக்கப்பட்டால் அது அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். தில்லுமுல்லு செய்து தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துள்ளார் என்கிற குற்றச்சாட்டு உறுதியாகிவிடும். அதனால் இந்த kolathur வழக்கின் விசாரணை மீண்டும் நீதிமன்றத்திற்கு வரும்போது பல அதிரடி திருப்பங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த செய்தி, அல்வா கிண்டிய nirmala sitharaman பட்ஜெட் தயாரிப்பதற்கு முன்பு நடந்த சம்பவம். தற்போது மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் தயாரித்து வருகிறார். இந்த நிலையில் பாரம்பரிய அல்வா கிண்டும் விழாவுடன் இந்த பட்ஜெட் பணிகளை அவர் தொடங்கியிருக்கிறார். இதில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் பட்ஜெட் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள அனைத்து அதிகாரிகளும் ஊழியர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த அல்வா கிண்டும் விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் தயாரிக்கப்படும் போது நடத்தப்படும். முக்கியமாக பட்ஜெட் தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வரும்போது அனைத்து அம்சங்களும் ரகசியமாக வைக்கப்படும். அதனால் பட்ஜெட் தயாரிப்பில் ஈடுபடும் அனைத்து அதிகாரிகளும் ஊழியர்களும் வெளி உலகத்துக்கு எந்த தொடர்பும் இல்லாமல் இருப்பார்கள். இந்த பட்ஜெட்டை தயாரித்து முடிக்கும் வரை அவர்கள் தங்களது வீட்டுக்கு செல்ல முடியாது, வெளியில் உள்ள யாரையும் தொடர்பு கொள்ள முடியாது. பட்ஜெட் குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியில் கசிந்துவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. என்றாலும் இந்த பாரம்பரிய நிகழ்வுக்கு முன்பு இனிப்புடன் தொடங்குவது வழக்கம் என்பதால் இந்த அல்வா கிண்டும் விழா ஒவ்வொரு முறை பட்ஜெட் துவக்கத்திற்கு முன்பும் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில் தன்னுடன் பட்ஜெட் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள அனைவருக்கும் அல்வா கிண்டி கொடுத்திருக்கிறார் nirmala sitharaman. ஆனால் இப்படி ஒரு செய்தி வெளியானதை அடுத்து பட்ஜெட் தயாரிக்கும் அதிகாரிகளுக்கு அல்வா கிண்டி கொடுப்பது இருக்கட்டும், இந்த பட்ஜெட்டை மக்கள் ரொம்பவே எதிர்பார்க்கிறார்கள். அதனால் nirmala sitharaman இந்த பட்ஜெட் மூலம் இந்திய மக்களுக்கும் அல்வா கொடுத்து விடாமல் நல்ல அறிவிப்புகளை வெளியிட வேண்டும் என்று பலரும் அவருக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. மத்திய பட்ஜெட் உரையில் தமிழ்நாட்டின் பெருமைகளை பேசிய ஜனாதிபதி திரௌபதி முர்மு. மக்களவையில் நேற்று பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கிய போது ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றினார். குறிப்பாக அவர் பேசத் தொடங்கியதும் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டார்கள். இப்படி எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்த போதும் மத்திய அரசின் சாதனைகளை அவர் பட்டியல் போட்டார். குறிப்பாக ஊழலில்லா ஆட்சி, வேகமான வளர்ச்சி சாதனை, உணவு உற்பத்தி, காப்பீட்டு திட்டங்கள், பயங்கரவாதத்திற்கு கொடுக்கப்படும் கடுமையான பதிலடி, மத்திய மந்திரி கிராமப்புற சாலைகள் திட்டம், உலகளவில் பொருளாதாரத்தில் இந்தியா மூன்றாவது இடத்தில் இருப்பது உள்ளிட்ட பல்வேறு சாதனைகளை அவர் எடுத்துரைத்தார். அப்போது பிரதமர் மோடி, அமித்ஷா ஆகியோர் பலத்த கரகோஷம் எழுப்பி வரவேற்றார்கள். குறிப்பாக இந்த பட்ஜெட் உரையின் போது தமிழ்நாட்டின் பெருமைகள் குறித்தும் பேசினார் ஜனாதிபதி திரௌபதி முர்மு. அதாவது தமிழ்நாட்டின் பாம்பன் புதிய தூக்கு பாலம் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் குறித்து அவர் பேசினார். நாட்டு மக்கள் தங்களது புகழ்பெற்ற வரலாற்றை பற்றி பெருமைப்படும் வாய்ப்பை கங்கை கொண்ட சோழபுரம் அளித்திருப்பதாக பேசினார். அந்த வகையில் உள்கட்டமைப்பு துறையில் இந்தியா ஒரு வரலாற்று மைல்கல்லை எட்டியிருப்பதாகவும் தெரிவித்த ஜனாதிபதி, வந்தே மாதரம் என்கிற தேசபக்தி பாடல் இயற்றப்பட்டு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. இதையடுத்து இந்திய மக்கள் பங்கிம் சந்திர சாட்டர்ஜிக்கு அஞ்சலி செலுத்தியதை பெருமையுடன் நினைவு கூர்ந்துள்ளார். இது இந்தியாவின் கலாச்சாரம், வரலாற்று பாரம்பரியத்தை குறிப்பிடுவதாக இருப்பதாகவும் அவர் அந்த உரையில் குறிப்பிட்டுள்ளார். அதோடு மத்திய அரசு எப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை கொண்டு வந்தாலும் அதற்கு எதிராக குரல் கொடுக்கும் திமுக இப்போது மக்களவையில் தமிழ்நாட்டின் பெருமைகளை பேசும் வகையில் பாம்பன் தூக்கு பாலம், கங்கை கொண்ட சோழபுரத்தின் சிறப்புகள் குறித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றியுள்ளார். மத்திய அரசு வசைப்பாடுவதை மட்டுமே வாடிக்கையாக வைத்திருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டின் பெருமையை நாடு முழுக்க தெரியப்படுத்தும் வகையில் இப்படி ஒரு உரையை ஜனாதிபதிக்கு தயார்படுத்தி கொடுத்தமைக்காக பிரதமர் மோடிக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவிப்பாரா, இல்லை இந்த விஷயத்திலும் இவர் அரசியல்தான் செய்வாரா என்று சோசியல் மீடியாவில் பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.